இன்ட்ரெஸ்டிங்கான சினிமா அப்டேட்களை தெரிஞ்சுக்க நம்ம Tamil Cinema News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
ஒருவேளை சோற்றுக்கே வழியில்லாமல் கஷ்டப்பட்டு சினிமாவிற்குள் நுழைந்து ரஜினி, கமல், சிவாஜி அப்படின்னுட்டு எல்லோரை விட அதிக சம்பளம் வாங்கி கோடிகளில் புரண்டு சொகுசு வாழ்க்கை, பங்களா என்று வாழ்ந்த சில்க் சுமிதாவுடைய வாழ்க்கையை அடியோடு புரட்டி போட்டது போதை. ஒரே ஒரு டாக்டர், அவருடைய மகன், தந்தை மகனால் வந்த வினை யாருமே நினைச்சு கூட பார்க்க முடியாத 15 வயதில் சில்க் சுமிதாவிற்கு திருமணம் நடந்து மாமியார், மாமனார், கணவரால் அனுபவித்த கொடுமைகளும் சொல்லி மாளாது. எல்லோருடைய கண்களும் சில்க் சுமிதாவையே சுற்றி வந்தபோது தன்னை பாதுகாத்து கொள்ள என்ன செய்வது என்று தெரியாமல் விழி பிதுங்கி நின்ற சில்க் சுமிதாவுடைய வாழ்க்கையில் நடந்த கொடூரமான பக்கங்களை பற்றியும் கடைசி காலகட்டத்தில் மர்மமாக மறைந்தது எப்படி அப்படின்னுட்டு இதுவரை சில்க் சுமிதாவுடைய வாழ்க்கையில் நடந்த பல அதிர்ச்சிகரமான விஷயங்களை பற்றி தெள்ள தெளிவாக துல்லியமாக பார்க்க போகிறோம். கடைசி வர பாருங்க, எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி சில்க் ஸ்மிதா அவர்களை பிடிச்சவங்க இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். வறுமையின் கோரப்பிடியிலும் ஒழுங்காக உன்னால் உடுத்தி கொள்ள முடியவில்லை, வசதியின் வாழ்க்கை படியிலும் ஒழுங்காக உன்னால் உடுத்தி கொள்ள முடியவில்லை. கவிஞர் மு. மேத்தாவுடைய இந்த வரிகளுக்குள்ளார புதைந்து கிடந்ததுதான் சில்க் சுமிதாவுடைய மர்மமான வாழ்க்கை. ஆந்திர மாநிலம் மேற்கு கோதாவரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஏலூரு என்ற கிராமத்தில் 1960 டிசம்பர் 2ஆம் தேதி பிறந்தவங்க தான் சில்க் ஸ்மிதா அவர்கள். தமிழை பூர்வீகமாக கொண்ட சில்க் சுமிதாவுடைய இயற்பெயர் விஜயலட்சுமி. விஜயலட்சுமி அதாவது சில்க் ஸ்மிதா அவர்கள் மறைந்த போது பெயரோடும் புகழோடும் மறைந்து போனாங்க. ஆனால் அவங்களுடைய ஆரம்பகட்ட வாழ்க்கை பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கொடுமையானது என்று தான் சொல்லணும். வறுமையின் கோர பிடியில் சிக்கி தவித்தது சில்க் சுமிதாவின் குடும்பம். ஆனாலும் சினிமாவில் சாதிக்க வேண்டும் என்ற ஆர்வம் சில்க் சுமிதாவிடம் அதிகமாகவே இருந்தது. வறுமையின் தாக்கத்தால 4ஆம் வகுப்போடு பள்ளி படிப்பை நிறுத்தினாலும் சினிமா மீதான ஆர்வம் மட்டும் குறைந்த பாடில்லை. குடும்ப சூழலால சின்ன வயசிலேயே சில்க் சுமிதாவுக்கு திருமணம் செய்து வைத்துட்டாங்க. கணவன், மாமியார், மாமனாரால பல தொந்தரவுகளை அனுபவித்து இருக்காங்க. கொடுமைகளை அனுபவித்து வழி தெரியாமல் திக்கு முக்காடி கொண்டிருந்திருந்தாங்க சில்க் ஸ்மிதா அவர்கள். சினிமாவில் சாதிக்க என்ன செய்யலாம் என யோசித்து கொண்டிருந்த சில்குக்கு வறுமை தீராத வலியை கொடுத்து கொண்டே இருந்தது. வேறு வழி இல்லாம வறுமையை சமாளித்து தன்னுடைய கனவையும் நிறைவேற்றி கொள்வதற்காக சென்னையை தேர்ந்தெடுத்தாங்க சில்க் அவர்கள். தன்னுடைய உறவினர்களுடைய வீடுகளில் தங்கியிருந்து கிடைத்த வேலைகளை செய்து கொண்டு பசியை போக்கிக் கொண்டே சினிமா வாய்ப்பை நோக்கி எதிர்நோக்கி காத்து கொண்டிருந்தாங்க. அந்த வேலைகளை தான் 1980ஆம் ஆண்டு நடிகர் வினு சக்கரவர்த்தியின் உதவியால் வண்டி சக்கரம் என்ற படத்தில் நடிக்கக்கூடிய வாய்ப்பு சில்க் சுமிதாவுக்கு கிடைத்தது. சாவித்ரி, சுஜாதா, சரிதா போல நல்ல கதாபாத்திரம் ஏற்று நல்ல நடிகையாக பெயர் வாங்க வேண்டும் என்பதே சில்கின் விருப்பமாக இருந்திருக்கின்றது. ஆனால் முதல் படமே அவங்களுக்கு அப்படி அமையலை. வண்டி சக்கரம் படத்தில் சாராயம் விற்கக்கூடிய பெண் வேடம்தான் கிடைத்தது. படத்தில் சில்க் சுமிதாவின், அதாவது சில்க் சுமிதாவுடைய பெயர் பார்த்தீங்கன்னா சில்க்கு, உண்மையான பெயர் இவங்களுடைய பெயர் விஜயலட்சுமி. படத்துக்கு வந்த உடனேயே சில்க் அப்படின்ட்டு அந்த படத்தின் மூலமாக பெயர் கிடைத்தது. ஆனால் கிடைத்த கதாபாத்திரத்தில் கச்சிதமாக நடித்தாங்க சில்க் ஸ்மிதா அவர்கள். வண்டி சக்கரம் படத்திற்கு பிறகு சில்கினுடைய வாழ்க்கை பாதையில பெரும் மாற்றம் ஏற்பட்டது. அடுத்தடுத்து படங்கள்ல நடிக்க தொடங்கினாங்க. ஸ்மிதா என பெயரை மாற்றிக்கொண்டாலும் முதல் படத்தில் கிடைத்த சில்க் என்ற பெயர் அவங்களோட ஒட்டி கொண்டது. கவர்ச்சி நடிகை என்ற பட்டமும் கிடைத்தாலும் கொஞ்சமும் கவலைப்படாம அவற்றையெல்லாம் தாண்டி தன்னுடைய பாதையில் முன்னேறி கொண்டிருந்தாங்க சில்க் ஸ்மிதா அவர்கள். சொக்க வைக்கும் கண்களும் ஆடவரை கவர்ந்திழுக்கும் உடல் வனப்பு என இந்திய சினிமாவை புரட்டி போட்டாங்க அப்போது சில்க் ஸ்மிதா அவர்கள். AVM studio முன்னால் நின்று கொண்டிருந்த போது 16-17 வயது மதிக்கத்தக்க ஒரு பெண் என்னை கடந்து சென்றால் அவளது கண்கள் என்னை ஆச்சரியப்படுத்தியது என்று சில்க் சுமிதாவை சினிமாவில் அறிமுகப்படுத்திய நடிகர் வினு சக்கரவர்த்தி வியந்து சொன்ன வார்த்தைகள் இது. வினு சக்கரவர்த்தியின் வார்த்தைகள் அப்படியே நிஜமானது. Tamil சினிமாவிற்கு கவர்ச்சி நடிகைகளும் குத்தாட்டமும் புதிது கிடையாது. ஆனால் ஒரு கவர்ச்சி நடிகையை ஒட்டுமொத்த திரை ரசிகர்களும் கொண்டாடினார்கள் என்றால் அது நிச்சயமாக சில்க் சுமிதாவாக மட்டும்தான் இருக்க முடியும். காரணம், அவருடைய விழி மொழி, உடல் மொழி என ஆயிரம் காரணங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். திரைப்படங்களில் தவிர்க்க முடியாத சக்தியாக அப்போது மாறினார் சில்க் ஸ்மிதா அவர்கள். கமல், ரஜினி என அத்தனை உச்ச நட்சத்திரங்களின் படத்திலும் சில்க் சுமிதாவின் கவர்ச்சி அவசியமாகி போனது. நாயகர்களுக்காக 50% வியாபாரம் நடந்தது என்றால் மீதி 50% வியாபாரம் சில்க் ஸ்மிதா என்ற பெயருக்காகவே நடந்தது. எப்படியாவது சில்க் சுமிதாவை படத்திற்கு புக் செய்து விடுங்கள் என தயாரிப்பாளர்களும் விநியோகஸ்தர்களும் கட்டளையிடத் தொடங்கினர். திரையரங்குகளில் கதாநாயகர்களை தாண்டி சில்கிற்காக கோஷம் எழுப்பினார்கள் என்றால் எந்த அளவிற்கு ரசிகர்களை கட்டி போட்டிருந்தார் என்பதை உணர முடியும். Tamil சினிமாவில் அன்றும் இன்றும் எந்த ஒரு நடிகைக்கும் கிடைக்காத இடம் அது. சில்க் சுமிதாவின் கால் ஷீட்டிற்காக ஒட்டுமொத்த திரையுலகமும் காத்து கிடந்தது. ஒட்டுமொத்த இந்திய திரையுலகமும் கொண்டாடும் நாயகியாக மாறிப்போனார் சில்க் ஸ்மிதா. யார் இந்த பெண் என அப்போதைய பிரதமர் இந்திரா காந்தியே சில்கை பற்றி கேட்ட சம்பவங்களும் அரங்கேறி இருந்தது. கிலுகிலுப்பு, அழகுணர்ச்சி, நடிப்பிற்கான அடையாளம் என பல்வேறு விதமாக சில்க் சுமிதாவை கொண்டாடியது இந்திய திரையுலகம். பெண்களே வியக்கும் அழகு என்ற சொல்லாடலை அதிகம் கேட்டிருப்போம். ஆனால் அந்த சொல்லிற்கான அடையாளத்தை அடையாளமாக மாறியிருந்தார் சில்க் ஸ்மிதா அவர்கள். ஆம், கவர்ச்சி நடிகைகளை வெறுத்து ஒதுக்கிய பெண்கள் கூட சில்க் சுமிதாவிற்கு ரசிகர்களாக இருந்தனர் என்பதுதான் அவங்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய அங்கீகாரம். புகழின் உச்சியில் இருந்தாலும் அத்தனை நடிகர்களோடு ஆட்டம் போட்டாலும் சினிமா உலகில் சில்க் சுமிதாவிற்கான நட்பு வட்டாரம் மிக மிக சிறியது. தனக்கான நட்பு வட்டாரத்தை பெருக்கிக் கொள்ள சில்க் ஸ்மிதா ஒருபோதும் விரும்பியது இல்லை. அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணம் சோகத்திலும் சோகம், கொடுமையிலும் கொடுமை. அதாவது கவர்ச்சி நடிகை என்பதால சில்க் சுமிதாவை தவறான கண்ணோட்டத்தோடு பார்த்து அதற்காகவே ஒரு கூட்டம் சுற்றி கொண்டிருந்தது. அதன் காரணமாகவே தனக்கான நட்பு வட்டாரத்தை சுருக்கிய வைத்திருந்தாங்க. அதுவே தனக்கு பாதுகாப்பு என்றும் எண்ணியிருந்தாங்க சில்க் ஸ்மிதா அவர்கள். அதாவது அந்த காலத்தில் அவருடன் நடித்த பெரிய பெரிய நடிகர்களே இந்த எண்ணத்தில் தான் சில்க் சுமிதாவை சுற்றி சுற்றி வட்டம் அடித்து கொண்டிருந்தாங்க. இதன் காரணமாகவே சில்க் ஸ்மிதா திமிர் பிடித்தவர் என்ற பெயர் கோடம்பாக்கம் சினிமா வட்டாரத்தில் பரவ தொடங்கியது. ஒரு முறை சிவாஜி கணேசன் உடனான படப்பிடிப்பு நடந்தது. சிவாஜி கணேசன் படப்பிடிப்பு தளத்திற்கு வந்தபோது ஒட்டுமொத்த படக்குழுவும் எழுந்து நின்று மரியாதை செய்தது. எதனை பற்றியும் கவலைப்படாமல் அமர்ந்து கொண்டிருந்தாங்க சில்க் ஸ்மிதா. என்ன ஒரு ஆணவம் சில்க் சுமிதாவிற்கு என ஒட்டுமொத்த திரை உலகமும் சில்க் சுமிதாவை வசைபாட தொடங்கியது, மோசமாக பேச தொடங்கியது. ஆனால் நான் எழுந்து நின்றால் எனது ஆடையை கண்டு சிவாஜி கணேசன் சங்கடப்பட நேரிடும், அதனாலேயே அமர்ந்திருந்தேன் என்று அடக்கமாக பதிலளித்தாங்க சில்க் ஸ்மிதா அவர்கள். உச்ச நடிகர்களுக்கு இணையாக சம்பளம் பெற்றாலும் தன்னுடைய தொழிலுக்கும் சம்பளம் கொடுக்கும் தயாரிப்பாளர்களுக்கும் எப்போதும் நியாயம் செய்ய வேண்டும் என்பதே சில்க் சுமிதாவுடைய எண்ணமாக இருந்தது. தன்னை கவர்ச்சி கன்னியாக Tamil திரையுலகம் காட்டிக் கொண்டிருந்தாலும் சில்க் சுமிதாவிற்குள் நடிப்பு திறமை மிக பெரும் அளவில் இருந்தது அப்படின்றத யாராலும் மறுத்துவிட முடியாது. ஆம், சில்க் சுமிதாவின் நடிப்பிற்காக எத்தனையோ படங்களை அடுக்கிக் கொண்டே செல்லலாம். அலைகள் ஓய்வதில்லை, அன்று பெய்த மழையில் போன்ற பல படங்கள் சில்க் ஸ்மிதா என்ற நடிகையின் மறு பக்கத்தை பிரதிபலிக்கக்கூடிய முக்கிய திரைப்படங்களாக அமைந்தது. ஒருமுறை உன்னை விட பெரிய கலைஞரை எனக்கு அறிமுகப்படுத்து என்று கமலஹாசனிடம் அவருடைய தந்தை கேட்டிருக்கிறார். அதற்கு நேரடியாக சில்க் சுமிதாவை அழைத்து சென்று கமல் அறிமுகப்படுத்தி இருக்கின்றார். சில்க் சுமிதாவுடைய நடிப்பு திறமை என்ன என்று இதன் மூலமா நீங்க தெரிந்து கொள்ளலாம். ஒருபுறம் Tamil சினிமா அவங்கள கொண்டாடி கொண்டிருந்தாலும் மறுபுறம் சில்க் சுமிதாவை விமர்சித்து கொண்டிருந்தது ஒரு தரப்பு. வெக்கமில்லாதவள், மானம் கெட்டவள் என்றெல்லாம் பட்டமளித்தாங்க. ஆனா Tamil திரையுலகை விட மலையாள திரையுலகை அதிகமாக நேசித்திருக்காங்க சில்க் ஸ்மிதா. காரணம், Tamil திரையுலகம் சில்க் சுமிதாவை கவர்ச்சிக்காக கொண்டாடிய அதே காலகட்டத்தில் அவங்களுடைய நடிப்பை கொண்டாடியது மலையாள திரையுலகம். பெரும்பாலும் கதையம்சம் கொண்ட நடிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் கொண்ட படங்களே சில்க் சுமிதாவை அப்போது தேடி வந்தது. குறுகிய காலகட்டத்தில் 450க்கும் அதிகமான படங்களில் நடித்திருந்தாலும் கோடிகளில் சம்பளம் பெற்றிருந்தாலும் சில்க் சுமிதாவின் வாழ்க்கையில் ஒருவித வெறுமை, ஒருவித தனிமை அவங்களை துரத்தி கொண்டே இருந்தது. ரசிகர்களின் கண்களுக்கு கிலுகிலுப்பூட்டிய சில்க் சுமிதாவின் சொந்த வாழ்க்கை இருள் நிறைந்த பல பக்கங்களை கொண்டிருந்தது. குடும்ப வாழ்க்கை மீது அதீத ஆர்வம் கொண்ட சில்க் சுமிதாவிற்கு கடைசி வரை அது கனவாகவே இருந்தது. சில்க் சுமிதாவோடு உறவாடிய ஆண்கள் அனைவரும் அதற்காகவே நெருங்கினர். சில்க் சுமிதாவின் வாழ்க்கையில் பலர் வந்தனர். ஆனால் எதிர்பார்த்த அன்பு கடைசி வரை அவங்களுக்கு கிடைக்காமல் ஏமாற்றமே ஒவ்வொருவரிடமும் மிஞ்சியது. இதுவரை ஒரு நல்ல ஆண் நபரை கூட நான் பார்க்கவில்லை என்று சில்க் சொல்லியிருந்தது மிக பெரும் அதிர்வலைகளையும் அப்போது ஏற்படுத்தியிருந்தது. தான் ஒரு பொம்மையாகவே, போக பொம்மையாகவே பார்க்கப்படுகிறேன் என்று பல்வேறு இடங்கள்ல சில்க் ஸ்மிதா அவர்கள் சொல்லியிருந்தாங்க. சில்க் ஸ்மிதா அவர்கள் நடித்த காலகட்டங்களில் கேரவன்கள் இருப்பது இல்லை. அதனால வெளிப்புற படப்பிடிப்பின் போது நடிகைகள் பெரும் அவதிக்குள்ளாவது உண்டு. அது சில்க் சுமிதாவிற்கு அதிகமாகவே நடந்திருக்கின்றது. ஒரு தனியான இடத்தை கண்டுபிடித்து சிறுநீர் கழித்துவிட்டு திரும்பி பார்த்தபோது எனக்கு அருகாமையில் இருந்த சுவரிலும் மரக்கிளைகளிலும் ஆண் உருவங்கள் தெரிந்தது என்று வேதனையோடு அவங்க சொன்னது மனதை உடைத்தது. சிறு வயதில் வறுமையை கண்ட சில்கின் வாழ்க்கை இளமையில் வெறுமையை நோக்கி பயணித்தது. தனது வாழ்க்கையில் யாரை தன்னோடு சேர்த்து கொள்ள வேண்டும், யாரை தவிர்க்க வேண்டும் என்பதில் தொடர்ந்து குழம்பிக் கொண்டே இருந்தாங்க சில்க் அவர்கள். கோடிகளில் சம்பாதித்த போதும் குடும்பத்தினரை விட்டு விலகியே இருந்தாங்க. அவங்களுடைய இந்த தடுமாற்றம் தான் வாழ்க்கையின் இன்னல்களுக்கு காரணமாகவே மாறிப்போனது. நான் நடிகையாக வேண்டும் என்று கூறிய போது எனது குடும்பத்தினர் எதிர்த்தனர். ஆனால் நான் பணம் சம்பாதிக்க தொடங்கிய போது அது அவர்களுக்கு ஒரு பொருட்டாகவே தெரியவில்லை என்று வேதனையோடு ஒரு முறை சில்க் அவர்கள் சொல்லியிருந்தாங்க. தன்னை சந்திக்க வந்த சில்க் அவர்கள் தன்னை சந்திக்க வந்தபோது சில்க் ஸ்மிதா அவர்கள், எனக்கு அழகு இருக்கிறது, புகழ் இருக்கிறது, பணம் இருக்கிறது, ஆனால் மன நிம்மதி இல்லை என்று மதுரை ஆதீனத்திடம் சொன்னதாக மதுரை ஆதீனம் அவர்கள் தற்போது ஒரு பேட்டியில சொல்லியிருந்தார். ஆம், சில்கின் தனிப்பட்ட வாழ்க்கை வேதனைகளால் மட்டுமே நிரம்பியிருந்தது. அவரை நாடி சென்றவர்கள் அனைவரும் அவருடைய அந்த உடலுக்காகவும் பணத்திற்காகவும் மட்டுமே நாடி சென்றனர் என்பது உண்மையிலும் உண்மை. கொடுமையிலும் கொடுமையான விஷயம் என்ன என்று கேட்டீங்கன்னா, ஒரு முறை சில்க் சுமிதாவை அறிமுகப்படுத்திய வினு சக்கரவர்த்திக்கும் சில்கிற்கும் இடையே உறவு என்று செய்திகள் அப்போது வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருந்தது. அதற்கு எதிர்ப்பு தெரிவித்த சில்க் அவர்கள், வினு சக்கரவர்த்தி தன்னுடைய குருநாதர் என்றும் அவரை பற்றியும் என்னை பற்றியும் தவறாக எழுதுவதா, இது கொடுமையிலும் கொடுமை கொடுப்பதாக, வேதனையிலும் வேதனை கொடுப்பதாக என்று தன்னுடைய ஆதங்கத்தை அப்போது வெளிப்படுத்தி இருந்தாங்க. இப்படி சில்க் ஸ்மிதா அவர்களை பற்றி பல அதிர்ச்சியான தகவல்கள், பல கொடுமைகள், வேதனைகள், அவங்களுடைய வாழ்க்கையில நடந்த பல சோகங்களுக்கு மத்தியில யாருமே எதிர்பாராத வகையில 1996ஆம் ஆண்டு செப்டம்பர் 23ஆம் தேதி காலமாகி இருந்தாங்க. மர்மமான முறையில காலமாகி போனது ஒட்டுமொத்த திரை உலகையும் ஒட்டுமொத்த சினிமா உலகையுமே அதிர வைத்திருந்தது. இதற்கு பின்னாடி பல அதிர்ச்சியான காரணங்கள் வெளியாகி இருக்கின்றது. அதாவது சில்க் ஸ்மிதா அவர்கள் நன்றாக வளர்ந்து கோடிகளில் பணம் சம்பாதித்த பிறகு 3 படங்களை சொந்தமாக தயாரித்திருக்காங்க. அது படு தோல்வி அடைந்திருக்கின்றது. இதனால போதை பழக்கத்திற்கு அடிமையாகி இருக்காங்க சில்க் ஸ்மிதா அவர்கள். அது மட்டுமல்ல, ஏகப்பட்ட தொந்தரவுகள், கொடுமைகளாலையும் மது பழக்கத்திற்கு ஆளாகி இருக்காங்க. அந்த மது பழக்கம் மற்றும் போதை மருந்து இதை கொடுப்பதற்கென்றே ஒரு மருத்துவர் இருந்திருக்கிறாரு. அந்த மருத்துவரால் வந்ததுதான் சில்க் சுமிதாவுக்கு மிக பெரும் வினை.
அதாவது 23 வயதுல அந்த மருத்துவருக்கு ஒரு மகனும் இருந்திருக்கிறாரு. அந்த டாக்டருடைய மகனுக்கு சினிமாவில் நடிக்க வேண்டும் என்ற ஆசை இருந்தது. அதை சில்கிடமும் சொல்லியிருக்காங்க. சில்கோ அந்த பையனை தான் நடிக்கக்கூடிய படத்தின் ஷூட்டிங்கிற்கு அழைத்து சென்று தயாரிப்பாளர்கள் மற்றும் இயக்குநர்களிடம் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இப்படி தொடர்ந்து செய்து கொண்டிருந்திருக்காங்க. ஒரு கட்டத்தில் சில்கையும் அந்த மகனை பார்த்தீங்கன்னா தன்னுடைய மகனையும் இணைத்து அந்த டாக்டர் சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டாரு. இது சில்கிற்கு மிக பெரும் மன உளைச்சலை கொடுத்திருக்கின்றது. திரையுலகை சேர்ந்தவர்களும் அப்பா டாக்டராக இருக்கிறாரு, மகனும் வராரு, ரெண்டு பேரோட சில்க் ஸ்மிதா இருக்காங்க அப்படின்ற மாதிரி கேவலமாக பேச ஆரம்பிச்சாங்க. அதன் பிறகுதான் சில்க் இப்படி ஒரு முடிவை எடுத்து மறைந்து போனாங்க அப்படின்ற ஒரு அதிர்ச்சி தகவலும் வெளியாகி இருக்கின்றது. இப்படி Tamil சினிமா ரசிகர்களிடம் நீங்காத இடத்தை பிடித்த சில்க் ஸ்மிதா அவர்களுடைய மறைவு மிக பெரும் சோகத்தை கொடுத்திருந்தாலும் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மிக பெரும் வேதனையான ஒரு விஷயமும் நடந்தது. மறைந்த சில்க் சுமிதாவின் உடல் சென்னை ராயப்பேட்டை மருத்துவமனையில அனாதையாக வைக்கப்பட்டிருந்தது. ஒட்டுமொத்த Tamil இனத்தையும் மகிழ்வித்த கலைமகள் ஒருவர் அமைதியாக தூங்கி கொண்டிருந்தார் அங்கே. இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில ஆந்திராவில் இருந்த சில்க் சுமிதாவின் உறவினர்களுக்கு தகவல் அளிக்கப்பட்டது. பதற்றத்தோடு சென்னை வந்து சேர்ந்த சில்க் சுமிதாவின் தாயும் சகோதரரும் சொத்துக்காக யாரோ இப்படி செய்துட்டாங்க, முழுமையா விசாரிங்க என்று கதறி அழுதாங்க. ஆனால் அவர்களின் குரல் அப்போது எடுபடவில்லை. திரை உலகை சேர்ந்த பலருமே இது மர்மமான முறையில் நடந்திருக்கின்றது, விசாரிங்க என்று சொல்லியும் காவல்துறை செவி கொடுக்காமல் இதை அப்படியே மூடி மறைத்தாங்க. சில்க் ஸ்மிதா அவர்களுடைய அந்த மறைவு இன்னமும் மர்மமாகவே இருந்து கொண்டிருக்கின்றது. சில்க் சுமிதாவின் வாழ்க்கையில் நடந்த இந்த மோசமான சம்பவங்களை பற்றியும் கொடுமையான நிகழ்வுகளை பற்றியும் அவங்களுக்கு நடந்த பலவித சோதனைகள் வேதனைகளை பற்றியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.